ஒன்றே உலகம், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். வருகை தந்துள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். செம்மொழி விருதாளர் பேராசிரியர் முனைவர் கு மோகனராசு ஐயா அவர்களை வணங்கி தொடங்குகிறேன். திருவள்ளுவரும் வன்முறை எதிர்ப்பும். நுழைவாயில். மனித சமுதாயத்தின் உறவுக்கும் உரிமைக்கும் வாழ்வுக்கும் வளர்ச்சிக்கும் மிக பெரும் தடையாக அமைவன மனிதனின் வன்மனச் செயல்கள். இந்த வன்மனச் செயல்கள் மனிதத்திற்கும் உயிரினத்திற்கும் உலைவைக்கும் கொலை கருவிகளாகும். அமைதியையும் ஆற்றலையும் அழிக்க வல்ல அழிவு கருவிகளாகும். இவற்றையெல்லாம் பல கோணங்களிலும் நன்கு அறிந்தவர், அறிந்து ஆராய்ந்தவர் திருவள்ளுவ பெருந்தகை. தனித தனி மனித அளவிலும் குடும்ப அளவிலும் சமுதாய அளவிலும் நடைபெறும் வன்முறை காண்கிறோம். நாட்டில் நிகழும் வன்முறைகளைக் கண்டு அவற்றை எதிர்ப்பது மட்டுமின்றி
அவங்க ஓபன் பண்றது இல்லை, அந்த வருது.
அவை நிகழாமல் இருக்க தேவையான வழிவகைகளையும் காண வேண்டியது சமுதாய சான்றோர்களின் கடமையாகும். அந்த வகையில் திருவள்ளுவ பெருந்தகை பல வகையான வன்முறைகளை போக்குவதற்கான வழிமுறைகளையும் அவை நிகழாமல் இருக்க தேவையான வழிவகைகளையும் கூறியுள்ளார். ஆய்வுச் சுருக்கம். திருக்குறளில் திருவள்ளுவர் எடுத்துரைக்கின்ற வன்முறை எதிர்ப்புகளுக்கான காரணங்கள், அதன் விளைவுகள், திருக்குறள் வழி நின்று மெய்ப்பிக்கும் சான்றுகள், ஆட்சியாளர்களுக்கிடையே தோன்றும் பகைமை, நாடுகளுக்கிடையே தோன்றும் வன்முறையானது அறம் இல்லாத செயல்களாகும். மதவெறி, ஆதிக்க வெறி என்னும் இவற்றை மையமிட்டு எழும் இப்பெரு நோயின் பிடியில் ஏழ்மை, எதிர்ப்புணர்வு, அறியாமை, பேராசை ஒன்றோ பல அழிகின்றன, உலகை சீரழிக்கின்றன. இன்றைக்கு இருக்கும் அளவிற்கு வன்முறை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட திருவள்ளுவர் காலத்தில் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வன்முறைக்கு அடிப்படைகளான உணர்வுகளும் உள்ளங்களும் அன்றைக்கும் இருந்துள்ளன. அளவு வேண்டுமானால் குறைந்திருக்கலாம். அதனால்தான் வள்ளுவத்திலும் அதன் அடிச்சுவடுகளை காண முடிகின்றது. அத்தகு உயர் பணுவலில் நாட்டின் வளமைக்கும் மக்களின் சீர்மைக்கும் நலம் பயக்கும் வகையில் திருவள்ளுவரும் வன்முறை எதிர்ப்பும் குறித்த சிந்தனைகளை இக்கட்டுரை ஆராய்கிறது. திறவுச் சொற்கள்: வன்முறை, கொலை, கணைக்கொடிது, பயங்கரவாதம், தீச்செயல். வன்முறைக்கான காரணங்கள்: ஆதிக்க உணர்வின் மண் வன்மன வெளிப்பாடு, மன்னிக்க முடியாத வன்மனச் செயல், வன் செயல். ஒரு மன்னன் பல நாடுகளை வென்றான் என்றால் அது நிறைவான வரலாறு அன்று, கரைபடிந்த வரலாறு. வெறிகொண்ட மனதின் வன்மனச் செயல் ஒருவன் தன்னின் வன்மன உணர்வுக்கு மனிதத்தையும் அமைதியையும் கொன்ற செயல். வன்மன செயல்களுள் எல்லாம் கொடுமையான வன்மன செயல்.
பேசுறது.
அது நாடுகளை வாழ வைக்காது, தாழ வைக்கும்.
இந்த வெறியை கடுமையாக சாடுகின்றார். வன்முறையின் வெளிப்பாடுகள். வருண பாகுபாடு என்பது பிறப்பால் உயர்வு தாழ்வு காணும் கோட்பாடாக அமைந்தது. சமுதாய அரங்கில் முதன்மை மதிப்பிற்கு உரியவர்கள் என்னும் கருத்தை உருவாக்கம் செய்து இது மனிதத்திற்கு முரணான கருத்து என்பதையும் இந்த பகுப்புணர்வால் வன்முறைகள் வெடிக்க வாய்ப்புகள் உளவதால் கூடும் என்பதை உணர்ந்த திருவள்ளுவர் அதற்கு பல கோணங்களில் மாற்று வரைவுகளை வன்முறை நீக்கம் கருதி உருவாக்கம் செய்துள்ளார்.
கேக்குதுங்களா?
அவற்றுள் ஒன்று பிறப்பால் வேறுபாடுகள் இல்லை, எல்லோரும் ஒன்றுதான் என்னும் கருத்து. இதனை பிறப்பொக்கும் எல்லா எல்லா உயிருக்கும் குறள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என உறுதிப்படுத்தி அழுத்தமாகவே கூறுகிறார். அடுத்து சமுதாய மதிப்பு என்பது பிறப்பின் அடிப்படையில் உருவாக்கப்படக்கூடாது, அது படிப்பால், பண்பால், பயனால் உருவாக்கப்பட வேண்டும் என்னும் கருத்தை முன்வைத்தார்.
பேசுங்க சவுண்ட் கேக்குது. பேசுங்க கேக்கும்.
மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அதனிலர் பாடு. குறள் நானூற்றி ஒன்பது குறள் படிப்பை முன்வைத்தது. குறள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று குறள் பண்பை முன்வைத்தது. குறள் நூற்றி முப்பத்தி நான்கு ஒழுக்கத்தை முன்வைக்கிறது. குறள் தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு பண்பாட்டை முன்வைக்கிறது. வன்முறையின் விளைவுகள். உலக உயிரினங்களை, குறிப்பாக மனித இனத்தை கொல்லும் கருவிகள் எந்த வடிவில் இருப்பினும் அவை கொடியவையே என்பது திருவள்ளுவர் துணிவு. அதனால்தான் கணை கொடிது என்பதை குறள் இருநூற்றி எழுபத்தி ஒன்பதும் குறள் எட்நூத்தி இருபத்தி ஏழு என்பதை சுட்டுவதையும் காண முடிகின்றது. மேலும் குறள் இருநூற்றி ஐம்பத்தி மூன்றும் குறள் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் தெளிவாக வரும் தொடர்கள் நமக்கு உணர்த்துகிறார் திருவள்ளுவர். வன்முறை உணர்வுகள். இனவெறியும் போர் வெறியும் கொண்ட கடவுள் சிந்தனையாளர்கள் தாம் படைக்கும் கடவுள் பகைவரை அழிக்கும் ஆற்றல் உடையதாக இருத்தல் வேண்டும் என்று அவ்வாறு நம்ப வேண்டும் என்னும் கருதி அக்கடவுள்களின் கையில் பல்வேறு கணைகளை வழங்குகின்றனர். வன்மன உணர்வுகள் வெளிப்பாடாக அமைந்தது. அதற்கு பின்னால் மாற்று விளக்கங்கள் வழங்கினர். கடவுள் பகைவரை அழிக்க வல்லது என்ற உணர்வு ஊட்டப்படுமானால் அந்த உணர்வே கூட வன்முறைக்கு வழிவகுக்கும் என்பதால் கடவுளின் தொழில்களாக ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகியனவற்றை திருவள்ளுவர் வரையறுத்து கூறவில்லை என்பதும் இக்கருத்தாகும். கடவுளை எண் குணத்தாக படைத்துள்ளார். கடவுளருக்கு படைத்த அத்தகைய உருவ வெளிப்பாடுகளும் அது சார்ந்த புராண கதைகளும் உளவியல் அடிப்படையில் படிப்படியான வன்முறை வன்முறை உணர்வுகளுக்கு வழிவகுத்துவிடும் என்பதால் தாம் படைத்த கடவுளை குறள் மூன்று மலரினும் மெல்லியனாக மலர்மிசை ஏகினாக படைத்து காட்டியுள்ளார். குறள் முப்பது, குறள் எட்டு என வரும் குறள்களை ஒப்பிட்டு காண்கிறார்.
மேலும் குறள் நான்கு, குறள் ஐந்து, குறள் ஆறு, குறள் எட்டில் என பொதுமைப்படுத்தி வழங்குவதை காண முடிகின்றது. ஒவ்வொரு சமயத்திற்கும் வெவ்வேறு கடவுள், வெவ்வேறு வழிபாட்டு போக்குகள், வெவ்வேறு சடங்குகள், வெவ்வேறு புனைக்கதைகள், வெவ்வேறு வடிவங்கள் என்றெல்லாம் அமையுமானால் அவற்றால் மன வேறுபாடுகளும் மாறுபாடுகளும் உண்டாக்கலாம் என்பதால் கடவுள் என்பது எல்லாருக்கும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை திருவள்ளுவர் தம் இறைமை கோட்பாட்டில் வரி வலியுறுத்துவதை காண முடிகின்றது.
ஓப்பன்.
இதனை ஆதிபகவன், வாலறிவன், மலர்மிசை ஏகினான், வேண்டுதல் வேண்டாமை இலான், இறைவன், பொறிவாயில் ஐந்து வித்தான், தனக்குவமை இல்லாதான், அறவாழி அந்தணன், என் குணத்தான் என்றெல்லாம் இறைவனை அன்பிகுதி கொடுத்து வழங்குவதாலும் அவனை அகரத்தோடு ஒப்புடைமை காட்டி காண்பதாலும் அவன் தனக்குவமை இல்லாதான் என வரையறுத்து கூறியிருப்பதாலும் அறிய முடிகின்றது. வன்முறை சொற்கள். வன்முறை தொடர்பாக திருக்குறளில் முப்பத்தி ஒன்பது சொற்களும் தொடர்களும் காணப்படுகின்றன. அல்லவை அடங்காமை அழிவந்த மூன்று, இகல் இணரெறி இறந்தார் இறப்பான் இழி இன்னாத ஆறு, உட்பகை ஒன்று, எள்ளல் ஒன்று, ஒழுத்தார் ஒன்று, கடுமொழி கடுபெருங்காமம் களி பெருங்காமம் களி களவு மூன்று, காமவெறி கொன்றது கொன்றன்ன மூன்று, தீமை தீய தீயவை தீவினை தீயச்சம் தீங்கு ஆறு, நோய் செய்தார் ஒன்று, பகல் பற்றொழுக்கம் பகை பகைவர் படை பழி ஆறு, புறங்கூறல் பொல்லாத ரெண்டு, மட்பகை ஒன்று, வஞ்ச மனத்தான் வன்சொல் இரண்டு, வில் வணக்கம் ஒன்று, வெகுளி வேல் இரண்டு. எண்ணம் சார்ந்த குறள்கள் நூற்றி எழுபத்தி ஏ ஒன்று, நூத்தி எழுபத்தி ஏழு, இருநூற்றி ஐம்பத்தி மூணு, இருநூற்றி எண்பத்தி இரண்டு. சொல் சார்ந்த குறள்கள் நூற்றி இருபத்தி ஒன்பது, நூத்தி எண்பத்தி ரெண்டு, நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு, நூற்றி தொண்ணூத்தி ஐந்து, எட்நூத்தி இருபத்தி எட்டு. செயல் சார்ந்த குறள்கள் இருபத்தி ஏழு குறள்கள் எண்கள் உள்ளன. ஆக மொத்தம் எண்ணம் சார்ந்த, சொல் சார்ந்த, செயல் சார்ந்த குறள்கள் முப்பத்தி ஆறு. வன்மன செயல்கள். வன்மன செயல்கள் வன்முறைக்கு வன்முறையே தீர்வு ஆகிவிடாது என்பதால் இத்தகைய சூழலில் மேலும் வன்முறைகள் பெருகாமல் இருக்க ஒரு புதிய பாதையை வகுத்து தருகின்றார் திருவள்ளுவர். தாம் மேம்பட்டவர் என்ற எண்ணத்தில் துன்பங்கள் தருபவர்க்கும் தாமும் துன்பம் தர வேண்டும் என எண்ணாமல் அவரை வெல்ல ஒரு வழி வகுத்து உள்ளார். பதவி, பணம், பின்புலம் ஆகியன மிகுதியாக உள்ளவரானால் அவரை எதிர்ப்பது என்பது வழி அறியாது செய்யும் செயலாகி தீங்கியே விளைவிக்கும். இவர் இவ்வாறு செய்கின்றாரே என்று வருந்தியும் பயனில்லை. அவரை விட திறமையால் தம்மை உயர்த்தி கொள்ள வேண்டும். அதற்கு கடுமையான முயற்சிகளும் திட்டமிடல்களும் செயலாக்கங்களும் வேண்டும். அத்தகைய பாதையில் பயணத்தை மேற்கொண்டால் தன்னை பெரிதாக நினைப்பவரையெல்லாம் வள்ளுவரின் ஆக்க வழியாகும். இதனை அரிய பெரிய வழிகாட்டும் குறள் தான் குறள் நூற்றி ஐம்பத்தி எட்டு. வன்மன உணர்வுகளை போக்க சில வல வரி வள வழிமுறைகளை உணர்த்துகின்றார். அவற்றுள் சிலவாறு குறள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு, குறள் நூற்றி நாற்பத்தி ஐந்து, நூற்றி நாற்பத்தி ஆறு. தனி மனித அளவிலான வன்முறைகள் குறள் நூற்றி எழுபத்தி ஏழு, நூற்றி எண்பத்தி ரெண்டு, குறள் முன்னூற்றி பத்தொன்பது, குறள் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. குடும்ப அளவிலான வன்முறைகள். இல்லறம் என்பது மனித பக்குவப்படுத்துவதற்காக ஒரு பயிற்சி களம் என்பது திருவள்ளுவர் உள்ளம். அதற்கான பயிற்சிகளை தான் திருவள்ளுவர் இல்வாழ்க்கை தொடர்பான அதிகாரத்தில் பக்குவமாக எடுத்துரைக்கின்றார். அதில் குறள் அறுபத்தி நான்கு, அறுபத்தி ஐந்து, அறுபத்தி ஆறு, அறுபத்தி எட்டு போன்ற குறள்களிலும் குறள் எழுபத்தி நான்கு, எழுபத்தி ரெண்டு குறள்களிலும் தெளிவு செய்கின்றார் திருவள்ளுவ பெருந்தகை. மேலும் எண்ணத்தின் செழுமை அடக்காம வாழ்வ வாழ்வதிலும் வெளிப்பட்டு தோன்றும் அந்த அடக்கத்தின் வீறு எப்படி அமைய வேண்டும் என்பதை குறள் நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி இருபத்தி ஏழு, நூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி ஐம்பத்தி ஒன்று, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி ஏழு, நூற்றி ஐம்பத்தி எட்டு போன்ற குறள்களில் சூழல்களை எதிர்கொள்ளும் வேளையிலும் ஒருவர் பொறுமையாக இருந்து வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கிறார். சமுதாய அளவிலான வன்மு வன்முறைகள் குறள் இருநூற்றி நாற்பத்தி ஏழு, குறள் எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டில் உறுதிப்படுத்தி கூறுகிறார். வாழ்க்கைக்கு அடிப்படையான பணத்தை, பொருளை நல்ல வழிகளில் சென்று எவ்வளவு வேண்டாலும் பெறலாம். அதனால் சமுதாயத்திற்கு கேடு விளைவதில்லை. ஆனால் அந்த பொருளை தவறான வழிகளில் சென்று பெற முயலும் போதுதான் சிக்கல்கள் உருவாக்குகின்றன. தவறான வழிகளில் பொருளை பெற விரும்புவர் பிறருக்கு கேடு தரும் செயல்களில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்வதும் தயங்குவதில்லை. தீய வழிகளை நாடும் மனம் தன் நலம் குன்றி போகின்றது. பாதிக்கப்படுகிற மனமும் பாதிக்கப்படுகின்றது. மன பாதிப்புகள் மனித உறவுகளில் பாதிப்புகளை உருவாக்கி விடுகின்றன. இதன் விளைவுகளை மன வேறுபாடுகளும் மாறுபாடுகளும் தோன்றி பகை உணர்வு உண்டாக்கி வன்முறைகளுக்கு வழிவகுக்கின்றன. நாட்டு அளவிலான வன்முறைகள். நாட்டின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்படாமல் தவறான வழிகளில் பொருளீட்டும் நோக்கையும் போக்கையும் விட்டொழிக்க வேண்டும். குறள் முன்னூற்றி எழுபத்தி ஏழு, குறள் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, குறள் ஐநூற்றி ஐம்பது, குறள் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, குறள் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, குறள் எழுநூற்றி முப்பத்தி ஐந்தில் விளக்குகிறார். உயிரின அளவிலான வன்முறைகள். தம்மினும் பேரறிவு பெற்றவர்களாக தம் குழந்தைகளை உருவாக்க வேண்டும் என கூறும் திருவள்ளுவர் அந்த அறிவை எவ்வகை பயன் தருவதாக அமைய வேண்டும் என்பதை வரையறுக்கும் போது அந்த அறிவு உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் இன்பம் தருவதாக அமைய வேண்டும் என்கிறார். இதனை குறள் தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது குறள் அறுபத்தி எட்டு என்னும் குறளில் தெளிவாக்குகிறார்.
வன்முறையை போக்கும் வழிகள். பிற உயிர்களின் துன்பத்தை தன் துன்பமாக கருதுதல். குறள் முன்னூற்றி பதினைந்து. எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாதினைத்திருதல். குறள் முன்னூற்றி பதினேழு. உயிர் கொலை செய்து உயிர்களை உண்ணாதிருத்தல். குறள் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. பிற பொருளை தமதாக்கிக் கொள்ள நினைதா நினையாதிருத்தல். குறள் நூற்றி எழுபத்தி ஐந்து. தீய சொல்களை செய்யாதிருத்தல். குறள் இருநூ இருநூற்றி ரெண்டு. மேலும் குறள் எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் இகலின் மிகலினது என்பவன் வாழ்க்கை தவழும் கெடலும் நனித்து. மன மாறுபாட்டை ஊட்டி வளர்ப்பவனின் வாழ்க்கை தடுமாறி சிதைந்தழிய அதிக காலம் பிடிக்காதென்றும் குறள் எட்நூத்தி ஐம்பத்தி எட்டில் மன மாறுபாடு நேரும் போது விட்டு கொடுப்பவன் நன்மை பெறுவான், மாறுபாட்டை ஊக்குவிப்பவன் அழிவை ஊக்குவிப்பவன் ஆவான் என்றும் குறள் ஐநூற்றி குறள் எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சிலர் தமக்கு நன்மை வரும்போது மன வேறுபாட்டை பெருக்குவர் என்று ஆழமான உண்மையை வள்ளுவர் காட்டுகிறார். மேலும் போர் வெறியாகவும் ஆதிக்க வெறியாகவும் முழுமையாக நீக்க வல்லாதவன் அழிவை அடைவதாகவும் கூறுகிறார். வன்மன உணர்வின் செயல்நிலையை வெளிப்பாடுகளாக தீவினை அச்சம் என்னும் அதிகாரத்தில் பரவலாக பேசுகின்றார் திருவள்ளுவர். அந்த வன் செயலிருந்து மீளும் வழிகளை பின்வருவற்ற முன்வைக்கிறார். குறள் இருநூற்றி மூணு, குறள் இருநூற்றி நாலு, குறள் இருநூற்றி ஐந்து, குறள் இருநூற்றி ஒன்னு. வன்முறை உணர்வுகள் வேரறுக்கப்பட வேண்டுமானால் உறவு முறை உணர்வுகள் வேரூன்றப்பட வேண்டும் என கருதுகிறார் திருவள்ளுவ பெருந்தகை. அதற்கு அடிப்படையாக பிறருக்கு உதவும் நெறியை காட்டியுள்ளார். அந்த நெறிகளான விருந்தோம்பல், ஈகை, ஒப்புரவு. விருந்தினர் என்பவர்கள் புதி புதியவர்களாக வருபவர்கள், முன்பின் அறியப்படாதவர்கள். அத்தகைய விருந்தினர்கள் புதிது புதிதாக நாளும் வரமாட்டார்களா என நாளும் எதிர்பார்ப்போடு இல்லறத்தார் இருக்க வேண்டும் என்பதன் வழி உறவுக்கான வாயிலை மிக விரிவாக திருவள்ளுவர் திறந்து வைக்க வழிவகுக்கின்றார் எனலாம். அப்படி விருந்தினர்களை வரவேற்று உபசரிக்கும் போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறள் தொன்னூற்றில் மிக ஆழமாக குறிப்பிறார். மலர்களிலே மிக மென்மையானது அனிச்ச மலர். அது முகர்ந்து பார்த்த அளவிலே வாடிவிடும். அது போன்றுதான் விருந்தினர் இயல்பும். அவர்கள் முகம் திரிந்து நோக்கிய அளவிலே வாடி விடுவார்கள் என்கிறார் முப்பாளர். விருந்தினரிடம் மிக மிக மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறார். உலக அரங்கில் வன்முறை உணர்வுகள் வெறிகள் வேரறுக்கப்பட வேண்டுமானால் இறைமை தத்துவம் சார்ந்த நிலையில் பின்வரும் கருத்தாக்கங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என திருவள்ளுவர் கருதுவதை உணர முடிகின்றது. அதற்கு ஏழு நிலையாக, ஒன்று, கடவுள் ஒன்றே. இரண்டாவது, அது மென்மையானது, அது அருட்பண்பினானது, அதன் வழிபடுவதற்கான உரிமை எல்லாருக்கும் பொது, அதன் வழிபடுவதனால் கிடைக்கும் பயன் எல்லாருக்கும் பொது, கடவுளின் கையில் கணைகளை கொடுத்தல் கூடாது, வழிபாடுகள் போக்களில் அருள் உணர்வே மேலோங்கி இருத்தல் வேண்டும் என்பதை உணர்த்துகிறார்.
நிறைவுரையாக அரசனுக்குரிய பல்வேறு பண்புகளை முறைப்படுத்தி உரைத்த திருவள்ளுவர் எங்குமே வீரத்தையோ ஆதிக்க உணர்வையோ ஒரு பண்பாக சுட்டவில்லை. தற்பா தற்காப்புக்காக மட்டுமே படைகள் அரசர்க்குரிய அமைய வேண்டும். மேலும் இகல் என்னும் உணர்வை வேரோடு அரியழுத்த வேண்டும் என்னும் கரு கருதும் திருவள்ளுவர் காலம் மாறினாலும் மனிதனின் மனதில் வன்முறை மாறாமல் வீட்டையும் நாட்டையும் அழித்து கொண்டிருக்கிறது. திருவள்ளுவர் வன் வன்முறை எதிர்ப்புக்காக நூல் எழுதியவர் அல்ல. ஆனால் உலக மனித இன உணர்வு, உலக மனித இன உறவு, உலக மனித இன ஒருமைப்பாடு, உலக அமைதி என்பன அவருடைய உலகளாவிய இலக்குகளாக அமைந்தன. இந்த இலக்கிற்கு தடையாக அமைவன சாதி, மத, இன, நாட்டு வெறிகள், ஆதிக்கம், பணம், போர் அடிப்படை காரணங்களாக இருக்கின்றன. மொத்தத்தில் மத இன உற உணர்வுகள் இல்லாத ஓர் உயர்ந்த உலகை அவர் படைக்க நினைத்துள்ளார் என்பதை மேலே சுட்டி காட்டிய கருத்துக்கள் உறுதி செய்யும். மேலும் இத்துடன் அடிக்குறிப்புகளாகவும் துணை நூல் பட்டியலாகவும் வன்முறை எதிர்ப்பை பற்றிய சிந்தனைகளாகவும் மேலும் நிறைவுரையாகவும் இன்னும் இரண்டு பத்திகள் இதோடு இணைக்கப்பட்டுள்ளன. நேரம் கருதி நான் இத்துடன் திருவள்ளுவரும் வன்முறை எதிர்ப்பும் இத்துடன் நிறை நிறைவு செய்து கொள்கிறேன். எனக்கு இவ்வளவு அழகாக கட்டுரைகளாகவும் என்னை வழி நடத்தி செல்லும் என்றும் என் ஆசான், அவருடைய மாணவியாக என் செம்மொழி விருதாளர் பேராசிரியரை வணங்கி இத்துடன் நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, அனைவருக்கும் நன்றி.
நன்றி.